ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இப்பதிவை பார்த்தவுடன் உனக்கு மிக பெரிய வரம் ஒன்று கிடைக்கப் போகின்றது. என்ன வரம் என்று கேட்கின்றாயா? முழுவதுமாக கேள். எப்பொழுது நீ என்னை சரணடைந்தாயோ அப்பனே முருகா, நீதான் எனக்கு கதி, உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்ற உண்மையை நீ எப்பொழுது உணர்ந்தாயோ அப்பொழுதே உன்னை நான் பார்க்க ஆரம்பித்து விட்டேன். இருந்தும் எதற்காக எனக்கு இத்தனை சோதனை என்று கேட்கின்றாயா? சோதனையில் இருந்தால்தானே சாதனை படைக்க முடியும். நீ என்னை வணங்கிய உடனேயே நான் உனக்கு கை தந்து விட்டால் பிறகு உனக்கு என் மதிப்பே தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால்தான் இத்தனை கஷ்டங்கள். ஆனால் இவை அனைத்தும் கூடிய விரைவில் மாறிவிடும். கஷ்டங்கள் மட்டுமே என் வாழ்க்கையில் நிலைத்து நீடித்து கொண்டிருக்கின்றது. சந்தோஷம் அப்பொழுது வந்து சென்று கொண்டே இருக்கின்றது. நிரந்தரமாக தாங்குவது கஷ்டம் மட்டும் என்று அழித்து கொள்ளாதே. அனைத்தையும் நான் சரி செய்து காட்டுகின்றேன். உனக்கு ஊரே பகையானாலும், உலகே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து உன்னை சூழ்ந்தாலும், விஷம் உண்ண தந்தாலும், நட்பே துரோகம் ஆனாலும், நடுமுதுகில் குத்தினாலும், புகழ் இல்லை என்றாலும், இகழ் நூறு சொன்னாலும், புரியாமல் போனாலும், புரிந்து கொண்டு நகைத்தாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் நல்ல காலம் வரும் என்று நம்பி இரு என் தங்கமே. எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்கிக் கொள்வேன் என்று என்னிடம் கேட்கின்றாய். அனைத்தும் சரிதான். ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரியது அல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் நான் உன்னை சோதித்து பார்த்து தருவேண்டும் என்பது அவசியமாகிறது அல்லவா? அதனால்தான் வலி உனக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அதற்கான கூலியும் உனக்கு மிகுந்து இருக்கும். கலங்காமல் இரு, வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். பிறரை விட உன் வாழ்வில் வெற்றி தாமதமாகிறது என்றால் நீ தகுதி இல்லாதவன் என்று அர்த்தமல்ல. உன் தகுதிக்காக அளவுகோல் பிறரை விட பெரியது என்று அர்த்தம். தொடர்ந்து போராடி கொண்டே இரு. உனக்கான வரம் நான் உன்னை ஆசிர்வதித்தது. அந்த வரத்தை பெற்ற நீ கூடிய விரைவில் மிகுந்த சந்தோஷத்தையும் பெறுவாய். அனைத்தும் நல்லதாகவே நடக்க உள்ளது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் நன்மையாகவும் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.